ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்ப ஹெல்த்தியான உளுந்து களி தான் பண்ண போகிறோம். இந்த உளுந்து களியை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சு அதில் ஒரு டம்ளர் அளவுக்கு வெள்ளை உளுந்து சேர்த்துக்கலாம். வெள்ளை உளுந்துக்கு பதிலாக கருப்பு உளுந்தும் சேர்த்துக்கலாம். அடுப்பை மிதமான தீயில வச்சு நல்லா செவந்து வர்ற வரைக்கும் உளுந்தை நல்லா வறுத்து விட்டுடலாம். இப்போது உளுந்தை நல்லா வறுத்தாச்சு. இதை தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் கால் டம்ளர் அளவுக்கு பச்சரிசி சேர்த்து பச்சரிசியும் நல்லா வறுத்துடலாம். பச்சரிசியும் நல்லா வறுத்து பிளேட்டில் மாற்றி வச்சுருக்கிறேன். இப்போ ரெண்டையும் நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு இது கூட ஒரு 3 ஏலக்காய் சேர்த்து நல்லா நைஸான பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போது ஒரு அரிப்பு வச்சு நம்ம அரைச்ச மாவை அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இதிலேருந்து ஒரு டம்ளர் மாவு மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கருப்பட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை தட்டி எடுத்துக்கலாம். இப்போ தட்டினதில் ஒரு டம்ளர் அளவுக்கு இருக்குது. இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு அதில் நம்ம தட்டி வச்ச கருப்பட்டியை சேர்த்துக்கலாம். 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கருப்பட்டி கரையிற வரைக்கும் நல்லா வேக வச்சிடலாம். கருப்பட்டிக்கு பதிலாக மண்டவளம் கூட சேர்க்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கருப்பட்டி நல்லா கரைஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். இப்போ ஒரு பேனில் நம்ம எடுத்து வச்ச ஒரு டம்ளர் மாவை சேர்த்துக்கலாம். ஒரு வடிகட்டியை வச்சு நம்ம ரெடி பண்ணி வச்ச கருப்பட்டி பாகை வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டுக்கலாம். ஸ்பூனுக்கு பதிலாக விஸ்கு வச்சு கூட நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்தாச்சு. இப்போ பேனை எடுத்து அடுப்பில் வச்சிடலாம். அடுப்பில் மிதமான தீயில வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். கொஞ்ச நேரத்திலே நல்லா கெட்டியாயிரும்.
இப்போ கொஞ்சமாக நல்லா கெட்டியாக இருக்குது. இன்னும் கைவிடாமல் கலந்துகிட்டே இருக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இப்போ இன்னும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் மொத்தம் 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்குறேன். இப்போ நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். மாவு நல்லா பேனில் ஒட்டாமல் வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். கைவிடாமல் கலரணும். இப்போ நல்லா மாவு வெந்து களி ரெடி ஆயிடுச்சு. இப்போ மாவு வெந்துட்டான்னு பார்க்குறதுக்கு கொஞ்சமாக மாவு எடுத்து அதில் உருண்டை பிடிச்சா கையில் ஒட்டாமல் வரணும். அப்படின்னா மாவு நல்லா வெந்து களி ரெடியாக இருக்குது. இந்த களியை சின்னவங்க பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே செஞ்சு கொடுங்க. ரொம்ப சத்தானது. இதுபோல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.